வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஏற்கனவே நம்ம வங்கதேச பிரச்சனையை பற்றி ஏற்கனவே போட்டிருந்தோம். இடஒதுக்கீடு பிரச்சனையால் பெரிய பிரச்சனையாகி இன்றைக்கி அந்த அதிபரே வந்து நாட்டை விட்டு வெளியேறி நம்ம நாட்டில் வந்து ஹஜினாங்கிறவர் தங்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் யூனிஸுங்கிற ஒரு புதிய அமைச்சரவையில் அவர் பதவி ஏற்றிருக்காரு. இடைக்காலமாக 3 மாதத்துக்குள்ளே தேர்தல் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எங்கே பார்த்தாலும் போர், எங்கே பார்த்தாலும் உள்நாட்டு கலவரம். தெற்காசியாவிலேயே இலங்கையில் தான் கைப்பற்றினாங்க. அதிபர் மாளிகையை கைப்பற்றினாங்க. அவங்க வெகுண்டு எழுந்து கேட்டால் விலைவாசி உயர்வு அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க கைப்பற்றினாங்க. ஈரானில் அதே போல் வெகுண்டு எழுந்து அங்கே பிரச்சனையை அதிபர் மாளிகையை கைப்பற்றி அதிபர் நாட்டை விட்டே ஓடுற அளவுக்கு அங்கே ஒரு பிரச்சனையாச்சு. இப்போ வங்காளதேசத்தில் அதிபரை விட்டு நாட்டை விட்டு ஓட்டி 304 பேர் இறந்து பெரிய பிரச்சனையாகி இப்போ ஓடிக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் எனக்கு வரக்கூடிய செய்தி சரியாக இருக்குமா, இதுக்கு அடுத்த கலவரம் மலேசியாவில் தான் வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் மலேசியாவில் குண்டர்கள், ரெவடிகள், துப்பாக்கி ஏந்திய கொள்ளையர்கள் அதிகமாக இருக்காங்க. அங்கே வந்து மத மோதல்கள் அங்கே அதிகமாக வரக்கூடிய செய்திகள் அங்கே எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லமாக தெரியுது. மலேசிய அரசு ரொம்ப கவனமாக முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையை இப்போயே கையாண்டுக்கங்க. அப்புறம் உங்கள் நாடை காப்பாற்ற முடியாது, போராட்டக்காரங்க உங்கள் மாளிகையும் கைப்பற்றக்கூடிய நிலைமை வரும். இது ரொம்ப அசாதாரணமான சூழ்நிலை. பின்னாடி யார் இருக்கா, வேறு நாடு இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் வேறு நாடு தயவு இல்லாமல், வேறு நாடு தாட்சண்யம் இல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் நடக்காது. அது பாகிஸ்தான் சொல்கிறாங்க, வங்காளதேசத்துக்கு எதிர்த்தாப்புல சீனா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாடு இருக்காங்கடா, அமெரிக்கா இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது நமக்கு தெரியலை. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் மாறி மாறி நம்ம போய்கிட்டே இருக்கோம். இது உலகத்துக்கே பேராபத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா ஒரு இடத்துல இருக்குது, ஒவ்வொரு இடத்துல பரவிக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா இலங்கை நடந்துச்சு, ஈரான் நடந்துச்சு, இப்போ வங்காளதேசத்தில் நடந்துருச்சு. திருப்பி இப்போ மலேசியா, நம்ம அனுமானத்தில் மலேசியான்னு சொல்கிறோம். இன்னும் எத்தனை நாடு வரப்போகுதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி வங்காளதேசம் மாதிரி இந்தியாவில் நடக்கணும் அப்படின்ற ஒரு செய்தியை நேற்று கூட விட்டுருக்காங்க. மத்திய அரசு ரொம்ப கடுமையான எச்சரிக்கை காங்கிரஸ் கட்சிக்கு விட்டுருக்கு. ஆட்சியை பிடிக்க முடியலைங்கிறக்காக எதிர்கட்சிக்காரங்க சும்மா தேவையில்லாமல் ஒரு தூண்டுதலில் எதை எதை பேசக்கூடாது. வங்காளதேசம் நமக்கு மிகப்பெரிய நட்பு நாடு, ரொம்ப நெருங்கிய கூட்டாளி. இந்த நாடை நம்ம விட்டுட்டு போக முடியாது. அந்த நாட்டுக்கு ஒரு சோதனை வருதுன்னா, அந்த நாட்டுக்கு அதிபருக்கு ஒரு சோதனை வருதுன்னா நம்ம அடைக்கலம் கொடுத்தே ஆகணும். அதுதான் பண்பாடு, அதுதான் முறை. நம்ம அடைக்கலம் கொடுக்கலைன்னா எதிராளிக்கு பலமாக்கிக்கிறோம். அதனால தான் நம்ம கூப்பிட்டு அடைக்கலம் கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செஞ்சுருக்கோம். ஜனநாயக நாட்டில் ஜனநாயகம் என்றைக்குமே நிலைச்சு நிற்கணும் ஒவ்வொரு நாட்டிலையும். அப்போத்தான் அந்த நாடுக்கும் நல்லாயிருக்கும், எல்லா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் தொந்தரவு இல்லை. சுருக்கமாக சொல்ல போனால் 1971 முஜிபுர் ரஹ்மான் தான் அந்த நாடே உருவாக்குனார். அந்த அவருடைய சிலையை இன்றைக்கி அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு அங்கே. இதெல்லாம் வந்து தீவிரவாதத்தில் உச்சம். ஒரு நாட்டை உருவாக்குனவனுக்கு ஒரு மரியாதை முத கொடுக்கணும். உன்னுடைய இடஒதுக்கீடு பிரச்சனை அது கரெக்டு, அதை விட்டுரு. ஆனால் உன் பின்புலத்தில் யாரை இருக்காங்க அது கூடிய விரைவாக விசாரிக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். பின்புலத்தில் யார் உனக்கு இவ்வளவு தகுதியை கொடுத்தவங்கன்னு நமக்கு தெரியலை. ஆனால் பின்புலத்தில் கண்டிப்பாக ஒரு ஆள் இருக்கணும். ஒரு நாடோ ஒரு பெரிய அமைப்போ பொருளாதார வசதியை கொடுத்து இந்த போராட்டத்தை தூண்டி விட்டுருக்கணும். அது கூடிய விரைவாக வெளியே வந்துடும்.
இருந்தாலும் ஒரு நாட்டை உருவாக்குறவருக்கு ஒரு மரியாதை நிச்சயம் கொடுத்தே ஆகணும். முஜிபுர் ரஹ்மான் சிலையை அடித்து உடைச்சி நொறுக்கி இந்த போராட்டக்காரங்களுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய கோபம் தேவையில்லை. இடஒதுக்கீடு சொன்ன சுப்ரீம் கோர்ட்டே தள்ளுபடி, சுப்ரீம் கோர்ட்டே ரத்து பண்ணிடுச்சு. அப்புறம் என்ன உங்களுக்கு திருப்பி என்ன போராட்டம்? அப்போ என்ன அர்த்தம்னா, அங்கே உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தணும், ஒரு அசாதாரண சூழ்நிலையை ஏற்படுத்தணுங்கிறதே போராட்டக்காரனுக்கு நோக்கம். போராட்டக்காரனுக்கு பணம் கொடுத்தவனு பணம் கொடுத்துருக்கேன், உதவி செஞ்சிருக்கேன்னா அவனுடைய கருத்து இதாகத்தான் இருக்குது. அதனால எங்கேயுமே கலவரம் அடங்காமையே போய்கிட்டே இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்தில் உள்ள நாடு எல்லா நாடுமே கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டாக்கா, பாகிஸ்தான் பசி பட்டியலில் போயிடுச்சு, சீனா ரொம்ப பொருளாதாரத்தை ரொம்ப கீழே போயிடுச்சு, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக ஒவ்வொரு நாடும் அவன் தனித்தனியாக ஆளுகளை சேர்த்துக்கிட்டு எதை பண்ண பார்க்குறாங்க உலகத்தில். இந்தியா மட்டும் அவங்க நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம். நம்ம இன்னைக்கு நேரத்தில் அது ஒரு ஸ்டாண்ட் ரஷ்யாவை ஆதரிக்கிறது, அதுக்கு அமெரிக்காவை பாய்க்கிறதுலேன்னு எடுத்திருக்கோம். ஆனால் பின்புலத்தில் ரொம்ப மோசமான காலகட்டங்கள் உருவாக்கிட்டு வருது. ஆள்றவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் எச்சரிக்கையாக இருக்கணும். பார்த்துங்க, உளவு பிரிவை வலுப்படுத்துங்க. ஒவ்வொரு நாட்டினுடைய உளவு பிரிவை வலுப்படுத்துங்க. மாணவர்களை வாட்ச் பண்ணுங்க. சுருக்கமாக உங்களுடைய கருத்து, மாணவனை வச்சுட்டேன் ஒவ்வொரு நாட்டிலையும் ஏவி விடுறேன் போல வெளிநாட்டுக்காரன். அதனால மாணவர்களை வாட்ச் பண்ணு. மாணவன் எங்கெங்கே போகிறேன், எங்கெங்கே வர்றேன், அவன் சாதி என்ன, அவன் குலம் என்ன, அவன் மதம் என்ன, எல்லாத்தையும் எடுத்து சர்வே முதல் எடுத்து வச்சுக்க கையில். அப்போத்தான் நாளைக்கு இவன் போராட்டம் பண்ணேன்னா பிடிச்சி பூந்து நீ தாக்குதல் நடத்தலாம். அதை பார்த்துக்க. ஒவ்வொரு கவர்மெண்ட் எடுத்து வச்சுக்க. முதல் மாணவனை பிடிக்கிறேன், இப்போ போராட்டக்காரனை பிடிக்கிறேன், விவசாயிகளை பிடிக்கிறேன், அது மாதிரி ஆளுகளை வீக்கான ஆளுகளாக பார்த்து பிடிக்கிறேன். அதனால ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் மிக தீவிரமான சர்வே எடுத்து கையில் வச்சுக்க. அப்போத்தான் நீ பெரிய ஒரு பிரச்சனை வந்தா அடிச்சு நொறுக்கி கூட்டத்தை கலைச்சு கண்ட்ரோலில் வைக்க முடியும். இது எது அயல்நாட்டு சதியா என்ன ஏதுங்கிறத விசாரிக்கணும். எந்த நாட்டுக்கும் இன்னொரு நாடு கேடு விளைவிச்சிடாத அளவுக்கு அந்தந்த நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்னு நான் உலக நாடுகளுக்கே ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன்.